Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
தீய சக்தி திமுக ஆட்சியை ஒழிக்க வேண்டும், நம்மால் முடியும் அப்படின்னு ரொம்ப ஆவேசமாகவே மே ஒன்றாம் நாள் அந்த பொதுக்கூட்டத்துல முழங்கி இருக்காரு. அது மட்டும் இல்ல, அதனாலேயே நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியும் நம்ம பாஜக கூட்டணியும் வலுப்படுத்தி கொண்டு இருக்கோம் அப்படின்னு வழக்கத்துக்கு மாறாக ஒரு கரிசனத்தோடு அதிமுகவையும் சாஃப்ட் டோன்ல அணுகி இருக்கிறார். அப்படியா அப்படின்னு ஆச்சரியமா கேட்டா அவரே தாங்க அப்படி பேசினாருங்கிறாங்க. வேற யாரும் இல்ல, அமமுகவுடைய TTV dinakaran. இந்த பக்கமும் எடப்பாடி அவங்களும் பெரிய அளவுல அமமுக மீது, அதாவது TTV மீது எதிர்ப்பை பெருசா காட்டுறதில்ல. அப்ப ரெண்டு பேரும் ரெண்டு தரப்பும் நெருங்குகிறார்களா, என்ன நடந்தது? இதற்கிடையில அங்க நயினார் மூலமாக, மீடியேட்டர் அவர் மூலமாக அமித்ஷாவும் சில மெசேஜை எடப்பாடிக்கு தட்டி விட்டிருக்கிறார் அப்படின்னு தகவல்கள் வருதுங்க. மேலும் உறுதிப்படுத்துற மாதிரி, அதாவது செயற்குழு கூட்டம்லாம் நடக்குது இல்லையா, அதற்கு முன்னதாக சில பல கள ஆய்வுகளையும் எடுத்திருக்காரு. அதுல வந்த ரிப்போர்ட் ஒரு ஐந்து விஷயங்கள் எடப்பாடிக்கு ரொம்பவே ஷாக் கொடுத்திருக்கு. சோ டோட்டலாவே தன்னுடைய ஆட்டத்தை மாற்றி ஆடவும் தொடங்கியிருக்காரு, கேம் பிளானை மாத்திட்டாரு அப்படிங்கிறாங்க. இந்த பரபரப்பு பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். தப்பு கணக்கு போடும் எடப்பாடி, ஷாக் கொடுக்கும் சர்வே ரிப்போர்ட். ஒரு நீண்ட நெடிய சட்டமன்ற கூட்டத்தொடர் இப்பதான் நடந்து முடிஞ்சது. அதுல திமுகவும் சரி அதிமுகவும் சரி நாங்க தான் சிறப்பா செயல்பட்டோம் அப்படின்னு, நாங்க தான் ஸ்கோர் பண்ணோம் அப்படின்னு அவங்க தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அடுத்த கட்ட ஆக்ஷனுக்கும் தயாராகி விட்டார்கள். அதிமுகவுடைய செயற்குழு கூட்டம் நடக்கிறது மே இரண்டாம் தேதி இன்றைக்கு மாலை நாலரை மணி அளவுல செயற்குழு கூட்டம் அரங்கேறியது. இந்த கூட்டத்துல என்ன நடந்தது, என்ன முடிவெடுத்தாங்க, இது எல்லாமே அடுத்த காணொலியில விரிவா பார்க்கலாம். அதற்கு முன்னதாகவே, செயற்குழு கூட்டத்துக்கு முன்னதாகவே நிறைய விஷயங்கள்லாம் ஆலோசனை செஞ்சிருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா, கடந்த வாரத்துல அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி கே பழனிசாமி அவருடைய வீட்டிலேயே தடபுடல் பிரம்மாண்டமான விருந்து கொடுக்கப்பட்டது. எம்எல்ஏக்களுக்கு அசைவம் சைவம் இரண்டுமேங்க. அதற்கடுத்து பூத் கமிட்டி நிர்வாகிகளுக்கான முக்கியமானவர்களுக்கான அந்த கூட்டம், அப்புறம் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம். ஸோ கடந்த வாரத்திலேயே மூன்று முக்கியமான நிகழ்ச்சிகளை அதிமுக நடத்தியிருக்கு. இந்த மூன்றிலிருந்தும் கிடைத்த தகவல்கள் அப்படிங்கிறது எடப்பாடி அவருடைய கணக்கு இல்ல இல்ல அவருடைய கனவை வேட்டு வைக்கிற மாதிரியும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எடப்பாடி அவரை பொறுத்த வரைக்கும் அவர்கிட்ட ஒரு டீம் சொன்னது என்னன்னா, அதிமுகவும் பாஜகவும் நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல பிரிஞ்சிருந்ததால தான் வாக்குகள் சிதறியது. ரெண்டு வாக்குகளையும் நீங்க சேர்த்தீங்கன்னா திமுகவுக்கும் வெற்றி அடைஞ்ச திமுக கூட்டணிக்கும் நம்ம கட்சிக்கும் பார்த்தோம்னா குறைஞ்ச அளவுல தான் டிஃபரன்ஸ் இருக்கு, ஒரு பர்சன்ட்டுக்கு கீழே தான். ஸோ இதை கவனிக்கணும்னு சொன்னதால இப்ப அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமா நம் வசமாகும் ஆட்சி அப்படிங்கிறது எடப்பாடியுடைய நம்பிக்கையா மாறி இருக்கு. அதற்கு ஏத்த மாதிரியே அவருக்கு வந்திருக்கிற அந்த புள்ளி விவரங்கள், அதாவது போன தேர்தலில் பார்த்தோம்னா சட்டமன்ற தேர்தலையே இருபத்தி ஒண்ணுல கிட்டத்தட்ட ஐயாயிரம் வாக்குகளுக்கு குறைவாகவும் பத்தாயிரம் வாக்குகளுக்கு குறைவாகவும் இப்படி மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை இழந்திருக்காங்க. நூலிழையில வெற்றி வாய்ப்பை இழந்த தொகுதிகள் மட்டுமே சுமார் இருபத்தஞ்சு தொகுதிகள் இருக்கும். ஐநூறு வாக்குகள், ஆயிரம் வாக்குகள் இப்படி டிஃபரன்ஸ்ல இங்கெல்லாம் நம்ம தொடர்ந்து பரப்புரை செஞ்சா நிச்சயமா அந்த தொகுதிகளை வெற்றி பெற்று விட முடியும் அப்படிங்கிறது எடப்பாடிக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு ரிப்போர்ட்டா இருந்ததுங்க. அந்த நம்பிக்கையில தான் கூடுதலாக வேகம் காட்ட தொடங்கினாரு. இந்த பின்னணிகளை நம்ம ஏற்கனவே விரிவாக ஒரு காணொலியில நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். ஆனா இதைத்தான் இன்னொரு ஒரு டீமு மறுத்து பேசுறாங்க. நம்ம அந்த இடத்துல கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும், நல்லதுதான், அங்க நிச்சயம் வேலை பார்த்தா இப்ப ஆளுங்கட்சிக்கு எதிரான மனநிலை மக்களுக்கு இருக்கு, ஸோ நமக்கு பாசிட்டிவா வெற்றிக்கான வாக்குகள் கிடைக்கும். ஆனா சிட்டிங் எம்எல்ஏக்கள் இருக்காங்களே, அவங்க எதிர்கட்சி எம்எல்ஏக்களாக இருந்தாலும் அதிகாரத்துல இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் மக்கள்கிட்ட எதிர்ப்பு இருக்கும் இல்லையா, அதை நம்ம ஏன் கவனிக்க தவறிட்டோம் அப்படின்னு சில மாஜிக்கள் சுட்டி காட்டியிருக்காங்க. மிக முக்கியமாக இப்ப அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள், அதிமுக அறுபத்தஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கு. அப்புறம் கட்சியில இருந்து கட்சிக்கு விரோதமாக செயல்பட்டாங்க அப்படிங்கிற அடிப்படையில மூன்று பேர் தவிர்த்து அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் இருக்காங்க. இவங்கள நிறைய பேர் மேல மக்கள்கிட்ட அதிருப்தியும் இருக்கு. ஒண்ணு. அடுத்து அவங்களுடைய தொகுதியில தொகுதிக்கான பிரச்சனைகளை களத்துல இறங்கி ஆக்டிவாக அவங்க முன்னெடுக்கல. இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா எடப்பாடியுடைய வெற்றிகரமான மாவட்டம்னு சொல்றோம் இல்லையா, சேலம் மாவட்டம், மாங்கனி மாவட்டம், அங்க பத்து எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அந்த பத்து எம்எல்ஏக்களுமே இன்க்ளூடிங் எடப்பாடி எத்தனை முறை தொகுதி பிரச்சனைகளை இந்த நான்கு ஆண்டுல கையில் எடுத்து தீவிரமாக போராடி இருக்காங்க. அடிக்கடி கட்சி மீட்டிங் நடத்துறாங்க, அடிக்கடி அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்களா, நல்ல விஷயம் இல்ல. ஆனா எத்தனை முறை போராடி அந்த பிரச்சனைகளை தீர்த்து வச்சிருக்காங்க. சோ சொந்த மாவட்டத்திலேயே கூட முன்பு இருந்தது போல முழுமையான ஒரு ஆதரவுங்கிறது எடப்பாடி அவர்களுக்கு அவங்க அதிமுகவுக்கு இல்லை. இதுதான் ஒரு உதாரணம். இப்படி பல மாவட்டங்களும் இருக்குங்க. அதே போல அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் இருக்கிற தொகுதியிலையும் விஷயங்கள் இருக்கும் இல்லையா, அங்கேயும் சில தொகுதிகள் நூறு இலையில தான் அதிமுக போன முறை வெற்றி அடைஞ்சது. அந்த தொகுதிகளை இப்ப ஆளும் திமுக கூடுதலா டார்கெட் பண்றாங்க. அப்ப நம்ம வெற்றி அடைஞ்ச தொகுதியிலையும் சேதாரம் வர வாய்ப்பு இருக்கு. அடுத்து அதிமுக பாஜக கூட்டணி, இதற்கு பல்வேறு எதிர்ப்புகளும் நிர்வாகிகள்கிட்ட இருக்கு, முணுமுணுப்புகள் இருக்கு. அதெல்லாம் சரி கட்டணும் அப்படிங்கிறதுக்காகவும் செயற்குழு கூட்டம் கூட்டப்பட்டிருக்கு. ஆனாலும் புள்ளி விவரங்கள் கணக்குப்படியே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இரண்டு தேர்தல்களுமே அதிமுக பாஜக கூட்டணியோடு இணைஞ்சுதான் தேர்தல் களத்தை சந்திச்சது. இருந்தும் பெரிய அளவுல வெற்றியும் கிடைக்கல. அப்ப பவர்லயும் கூட இருந்தாங்க. சரி, இப்ப பவர்ல இல்ல, அதனால மக்களுடைய எதிர்ப்பு வாக்குகள் இந்த பக்கம் வரும் அப்படின்னு கணக்கு போட்டாலும் கூட சென்ட்ரல்ல பாஜக பவர்ல இருக்காங்க. அவங்கள டார்கெட் பண்ணி தான் திமுக இங்க களமாடிக்கிட்டு இருக்கு. சோ பாஜகவோடு அதிமுக கூட்டணி சேர்ந்திருப்பதும் இதை காரணம் காட்டியும் திமுக ஸ்கோர் பண்ணிக்கவும் நினைப்பாங்க. இப்படி சில நெகட்டிவ் சமாச்சாரங்களும் இருக்கு. அது மட்டும் இல்லாம புதிதாக அரசியல் களத்துக்கு வந்திருப்பவர்கள், உட்கட்சியிலேயே இருக்கக்கூடிய சில சிக்கல்கள் இப்படி பலவும் இருக்கு அப்படின்னும் பலவற்றையும் சுட்டி காட்டியிருக்காங்க.
முக்கியமான சில மாஜிக்கள், உங்களுடைய கோட்டை கனவு நல்ல விஷயம்தான், ஆனா கணக்கு தப்பு கணக்கா போயிட்டு இருக்கு, கவனிக்கணும் அப்படின்னும் ஒரு சில சர்வே ரிப்போர்ட்டுகளையும் எடப்பாடி முன்பு சமர்ப்பிச்சிருக்காங்க. அதுதான் கூடுதல் ஷாக் கொடுத்ததாகவும் இருக்கு அப்படிங்கிறாங்க அதிமுகவில் இருக்கக்கூடிய சீனியர் சீனியர் ரத்தத்தின் ரத்தங்கள். எடப்பாடிக்கு ஷாக் கொடுக்கும் ஐந்து சீக்ரெட் சர்வே ரிப்போர்ட். திமுகவின் வாக்குகள் சரிந்துள்ளதா? அதிமுகவின் வாக்குகள் அதிகரித்துள்ளதா? திமுகவுடைய ஆட்சியை எப்படி மக்கள் பார்க்கிறாங்க? அதற்கு எதிரான அதிமுகவுடைய செயல்பாடுகள் குறித்தும் மக்களுடைய கருத்து என்ன, என்ன ஓட்டம் என்ன, அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களுடைய செயற்பாடுகள் எப்படி இருக்கு? புதிதாக அரசியல் களத்துக்கு வந்திருக்கிற தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் திரு விஜய், அவரை மக்கள் எப்படி பார்க்கிறாங்க? அவரால யாருக்கு ஆபத்து? யாருடைய வாக்குகளை அவர் அதிக அளவுல கை வைப்பாரு? அதிமுக கூட்டணியோடு தவெக இணைஞ்சா யாருக்கு லாபம்? அதே நேரத்துல அதிமுக பாஜக கூட்டணி இருக்க தவெக தனித்து மூன்றாவது அணியாக இருந்தா யாருக்கு லாபம், யாருக்கு நட்டம்? அப்புறம் அதிமுகவுடைய வீக் மண்டலங்கள் என்ன? அடுத்து அதிமுக பாஜக கூட்டணியை எப்படி பார்க்கறாங்க? அதிமுக பாஜக கூட்டணி அமைவதற்கு முன்பு இருந்த சூழல் எப்படி, அமைஞ்ச பிறகு மக்களுடைய எண்ண ஓட்டங்கள் என்ன? இப்படி பல விஷயங்களையும் முன்வைத்து சில முக்கியமான மாவட்ட தலைநகரங்கள்லையும் முதல் கட்டமாக கட்சி தொண்டர்கள் கிட்டையும் கட்சி அனுதாபிகள் கிட்டையும் இப்படியான ஒரு சர்வேவை எடுத்திருக்காங்க. அதிமுக இருக்கக்கூடிய சில மாஜிக்கள் அவங்க இப்படியான ஒரு சர்வேவை சமர்ப்பிச்சிருக்காங்க சில தனியார் நிறுவனங்கள் மூலமாக எடுக்கப்பட்டு. அதுல பல விஷயங்களும் நெகட்டிவாகவும் வந்திருக்கு. இப்போ உதாரணமாக திரு விஜய் மூன்றாவது அணியாக களமாடினா திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் அப்படியே ஸ்பிளிட் ஆக வாய்ப்பு இருக்கு. அதோடு கூடுதலாக நாம் தமிழர் கட்சியும் களத்துல இருக்காங்க, அவங்களும் எதிர்ப்பு வாக்குகளை பிரிப்பாங்க. கடுமையாக DMK அட்டாக் அரசுல அவங்களும் முன்வைக்கிறாங்க, தாவேக்காவும் முன்வைக்கிறாங்க. அப்ப திமுக எதிர்ப்புடைய வாக்குகள் முழுமையாக அந்த பக்கம் போனதுன்னா இங்க வெற்றிகரமான கூட்டணிக்கு வருவது தடைபடும் அதிமுக பாஜகவுக்கு. அப்புறம் பாஜக கூட்டணியில இருக்கிறதாலேயே வக்பு சட்டத்திருத்த மசோதாலாம் எதிர்த்து வாக்களிச்சாலும் கூட, அங்க அதிமுக எதிர்த்து வாக்களிக்கலைனாலும் கூட அந்த சட்டம் நிறைவேறி இருக்கும். அதனால ஒரு கெட்ட பேர் வரக்கூடாதுன்னு அதிமுக எதிர்த்து வாக்களிச்சிருச்சு அப்படின்னும் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. அதிமுக இருந்து பிரிஞ்சவங்களே கூட அப்படி முன்வைக்கிறாங்க. சோ சிறுபான்மையினருடைய வாக்குகள் இன்னும் முழுமையான அவங்களுடைய நம்பிக்கையை அதிமுக பெறவில்லை. பாஜக கூட்டணியால நெகட்டிவும் இருக்கு. இன்னொரு பக்கம் வீக் மண்டலங்கள், மேற்கு மண்டலம் எடுத்துக்கிட்டோம்னா ஸ்ட்ராங்குன்னு சொல்றாங்க, ஆனா சவுத்து வீக்கு தான். இருந்தாலும் பாஜக கூட்டணி சேர்றப்ப சவுத்துல திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள்ல செல்வாக்கு கூடும் அப்படின்னு ஒரு கணக்கு போடுறாங்க. இன்னொரு பக்கம் பிரிந்தவர்களை இந்த பக்கம் கொண்டு வந்தா, அட்லீஸ்ட் கூட்டணியில கொண்டு வந்தா அவங்கள கொஞ்சம் கூடுதல் பலம் கிடைக்கும் அப்படின்னு கணக்கு போடுறாங்க. ஆனாலும் சென்னை தலைநகரம் சுற்றுவட்டார மாவட்டங்கள்ல அந்த அளவுக்கு அதிமுக ஸ்ட்ராங்கா இல்லைங்க, வீக் மண்டலமா இருக்கு சுட்டி காட்டியிருக்காங்க. இதை சரி கட்டுறதுக்காக தான் வீக் மண்டலங்கள்ல அதிக அளவுல மக்களுக்கான போராட்டங்களை ஆளுங்கட்சியை கண்டித்து ஆர்ப்பாட்ட அரசுல தீவிரப்படுத்தணும் அப்படின்னு முன்னெடுத்திருக்காங்க. இப்ப கூட ஏழாம் தேதி சோழிங்கநல்லூர் தொகுதியில இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனைகள் கையில் எடுத்து அதிமுக பள்ளிக்கரணையில ஆர்ப்பாட்டமும் செய்ய இருக்காங்க. அடுத்து முதலமைச்சர் வேட்பாளராக யார் வசீகரமான தலைவராக இருக்காங்க அந்த ரேஸ்ல பார்த்தோம்னா எடப்பாடி அவர்களோடு போட்டி போடுற இடத்துல திரு விஜய், திரு சீமான்லாம் இருக்காங்க. முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினுக்கு அடுத்த இடத்துல இருந்தாலும் கூட அதற்கு பின்னதாக எடப்பாடி அவர்களை தொடர்ந்து இருக்கின்ற விஜய், சீமான் இப்படிலாம் பார்த்தோம்னா அவங்களுக்கான இடைவெளி ரொம்ப குறைவா இருக்கு. இது இன்னும் வசீகரமான முதலமைச்சர் வேட்பாளராக மாறல என்பதையும் காட்டுகிறது. அப்ப இந்த ஓராண்டு மிக சிறப்பாக செயல்பட்டா ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்னும் சர்வே ரிப்போர்ட் வந்து தெரியப்படுத்தியிருக்காங்க. முக்கியமா சட்டமன்ற கூட்டத்தொடர்ல நல்லாவே ஸ்கோர் பண்ணது அதிமுக. அவங்களுடைய முழக்கங்கள், அந்த தியாகி யார், யார் சார் அவரு உள்ளிட்ட அந்த கேம்பெயின்கள் எல்லாமே சூப்பரா இருந்தது. இப்ப கூட பை பை ஸ்டாலின் சொன்னதெல்லாமே சூப்பர். இதே மாதிரி ஆக்டிவா செஞ்சா நிச்சயமா முதலமைச்சர் ரேஸ்ல ரொம்ப முன்னோக்கி பயணிக்க முடியும் எடப்பாடி அவர்களால அப்படின்னும் இந்த சர்வே ரிப்போர்ட் நிறைய விஷயங்களை, களத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னும் நிறைய ஐடியாக்களையும் கொடுத்திருக்கு அப்படின்னு இந்த பின்னணிகள் எல்லாவற்றையுமே புட்டு புட்டு வைக்கிறாங்க அதிமுகவில் இருக்கக்கூடிய டாப் லெவல் லீடர்ஸ். எடப்பாடியுடன் நெருங்கும் TTV புதிய உறவு, சமரச முயற்சி செய்த Nainar Nagendran, பின்னணியில் amitshah போட்டு கொடுத்த ரூட். மே ஒன்றாம் தேதி தொழிலாளர்களுடைய தினம் ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தை அமமுக முன்னெடுத்தது. ராணிப்பேட்டை சோளிங்கர்லிங்க நல்ல கூட்டம் சேர்ந்தது அப்படிங்கிறாங்க அமமுகவினர். அங்கதான் அதனுடைய பொதுச் செயலாளர் திரு TTV dinakaran, புலி பதுங்குவது பாய்வதற்கு தான், எங்களுடைய ஒரே டார்கெட் திமுக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரணும், அதனாலதான் எங்களுடைய பாஜக கூட்டணியை மேலும் மேலும் வலுவாக்கவும் திட்டமிட்டிருக்கோம். இப்ப அதிமுகவும் தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைஞ்சிருக்காங்க. அவர்கள் மட்டுமல்ல, எல்லோருமே ஆஹ் திமுகவுக்கு எதிரான கட்சிகள் எல்லோருமே பாஜக கூட்டணியோடு இணைய வேண்டும், எதிர்ப்பு வாக்குகள் சிதறாம முழுமையாக இந்த கூட்டணிக்கு சேரணும், தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு. அப்பதான் அம்மாவுடைய இலக்கை நம்ம அடைய முடியும், தீய சக்தி திமுக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர முடியும் அப்படின்னு ஒரு சாஃப்ட் டோன்ல அதிமுகவையும் அணுகியிருக்காரு திரு TTV dinakaran. என்ன அதிமுகவோட கொஞ்சம் கூடுதலா நெருங்குறாங்களே அப்படின்னு விசாரிச்சோம்னா எல்லாமே புதிய பாஜக தலைவர் திரு Nainar Nagendran அவருடைய முயற்சிகள், அவருக்கு வந்த மெசேஜ் அப்படிங்கிறாங்க. அவர் பாஜகவுடைய தலைவராக தேர்வு செய்யப்பட்ட பிறகு அங்க டெல்லிக்கு பயணிச்சு பிரதமர் திரு நரேந்திர மோடி உள்ளிட்ட முக்கியமான பாஜக தலைவர்களை சந்திச்சாரு. குறிப்பா உள்துறை அமைச்சரான திரு amitshah அவர் ஏற்கனவே சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்திருந்தாரு. இந்த நிலையில நமக்கு போக்கு காட்டி கொண்டிருந்த அதிமுகவை கூட்டணி கொண்டு வந்தாச்சு, நல்ல விஷயம். அவங்க கிட்ட இணக்கமாக பயணித்து நெருக்கமாக பயணித்து கூடுதல் தொகுதிகளை பாஜக பெற வேண்டும். அதே நேரத்துல நம்முடைய ஒரே டார்கெட்டு DMK வை தோற்கடிக்கணும். அதற்கு நம்ம கூட்டணியை வலிமையாக்கணும். முன்ன நம்மோடு பயணிச்ச அனைவரையுமே இந்த கூட்டணிக்குள்ளார கொண்டு வர அந்த முயற்சிகளை தீவிரப்படுத்துங்க அப்படின்னு சில மெசேஜ்களை தட்டி விட்டுருக்காரு, ஒர்க் பிளானை போட்டு கொடுத்திருக்காரு. அதற்கேற்ற மாதிரி தான் அதிமுக அமமுகவுக்கு இடையிலான அந்த பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய அந்த வேலைகள்லையும் அதாவது ஒரு நெருக்கமா பயணிக்கணும் அப்படின்னும் அதற்கான முன்முயற்சிகளை எடுத்தாரு. அதனுடைய மற்றொரு வெளிப்பாடாகவும் அமமுக இப்ப அவங்க பேசியிருக்காங்க இல்லையா, நாங்க அதிமுக கூட்டணியும் இங்க பாஜக கூட்டணியில இணைஞ்சிருக்கு, நாங்க பாசிட்டிவா பாக்குறோம் அப்படிங்கிற ரீதியில டிடிவியுடைய பேச்சை புரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே பார்த்தோம்னா அதிமுகவுடைய கொடி, இரட்டை இலை சின்னம், முன்னாள் முதலமைச்சர் மறைந்த செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களுடைய படம், பெயர் உள்ளிட்ட அனைத்தையும் பயன்படுத்த தடை விதிக்கணும் அப்படின்னு திரு எடப்பாடி ஒரு வழக்கு தொடுத்திருந்தார் இல்லையா, யாருன்னா அமமுக அவங்களுக்கு எதிராக. அதை தான் மிக சமீபத்துல எடப்பாடியுடைய தரப்பினர் வாபஸ் பெற்றாங்க. அப்ப அமமுக TTV dinakaran அவர்கள் முன்பு இருந்த ஒரு தடை வந்து நீங்கி இருக்கு. இவை எல்லாமே ஒரு சாஃப்ட் அப்ரோச்சாகவும் பார்க்கப்பட்டது. முக்கியமா எடப்பாடி அவரை பொறுத்த வரைக்கும் அமமுக அப்படிங்கிறது ஒரு தனி கட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கு. அதிமுகவை கைப்பற்றுவோம் அப்படின்லாம் அவங்க தெரிவிக்கிறது இல்ல. ஒண்ணு. ரெண்டாவது, எடப்பாடி அவருக்கு எதிராகவோ அதிமுகவுக்கு எதிராகவோ நீதிமன்றத்திலோ இல்ல தேர்தல் ஆணையத்திலேயோ எந்த விதமான வழக்கையும் அவங்க வந்து பதிவு செய்யல. அப்புறம் அமமுக கிட்டத்தட்ட ஒரு ஐந்து பர்சன்ட் வாக்குகளை பெற்று வராங்க. போன முறை அந்த நூறு இலையில கிட்டத்தட்ட ஒரு முப்பது தொகுதிகளை அதிமுக இழந்தது. மிக முக்கியமா சவுத்துல அதிமுக வெற்றி வாய்ப்பை இழப்பதற்கெல்லாம் மிக முக்கியமான காரணமாக அமமுக பிரிஞ்சிருந்ததை பாக்குறாங்க. நூலிலை வெற்றியை தவிர்க்க தேசிய ஜனநாயக கூட்டணியில அமமுக இணைஞ்சா தப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த வகையில தான் என்டிஏ கூட்டணியில ஒரு தனி கட்சியாக அமமுக இருப்பதுல அதிமுகவுக்கு எந்த விதமான சிக்கலாகவும் இல்லைங்க. அது எடப்பாடி அப்படிதான் நினைக்கிறாரு. அதே நேரத்துல முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம், அப்புறம் திருமதி வி கே சசிகலா அவங்களுடைய தரப்பெல்லாம் எடப்பாடி அவருக்கு எதிராக வழக்கு தொடுத்திருக்காங்க. அதிமுகக்குள்ளார தங்களுடைய இடத்தை எதிர்பார்த்து அவங்க இருக்காங்க. தலைமை நாற்காலியை கைப்பற்றி விடுவார்களோ அப்படிங்கிற ஒரு அச்சமும் இருக்கு. போன்ற காரணங்களால தான் அவங்கள அதிமுகவில் கூட்டணியில எதுலையுமே சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னும் விடாப்பிடியா இருக்காரு எடப்பாடி அப்படின்னு இந்த பின்னணிகள் எல்லாவற்றையுமே பகிர்ந்துக்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்கள், அப்புறம் கமலாலயத்துல இருக்கக்கூடிய சில சீனியர் நிர்வாகிகள். அதே நேரத்துல டெல்லியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நெருக்கமா வராங்க. இதே ரூட்ல பயணிச்சு தேர்தல் நெருங்குவதற்குள்ளார எல்லோரையும் நெருக்கத்துக்குள்ளார கொண்டு வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியை வலிமையானதாக மாற்றணும் அப்படின்னும் சில ஆலோசனைகளை கொடுத்திருக்காங்க. அந்த வகையில அதிமுக, பாஜக, அமமுகவை சுற்றி இப்ப அரசியல் கோடை வெயிலோட வேகமா பயணிக்க தொடங்கியிருக்குங்க. இவங்க ஸ்டார்ட் எல்லாம் ஓகேங்க, ஆனா டிராவல் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும் அப்படிங்கிறாங்க அரசியல் விமர்சகர்கள். மற்றபடி இதே போன்ற அரசியல் ரீதியிலான காணொலிகளை காண Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.